எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினந்தோறும் சந்தித்துக் கொள்வதும் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மற்றற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபகோரையில் ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் உயர் திரு கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற என்னுடைய குருநாதர் உயர் திரு கொடிக்கம்பம் ஜோதிடர் எஸ் பி சோமசுந்தரம் ஐயா அவர்களையும், அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியில் பயிலுகிற பயிலப் போகிற மாணவர்கள் பதினாறு விதமான செல்வங்களும் வாக்கு பலிதமும் பெற வேண்டி நான் என்றும் வணங்கும் கந்த பெருமானுடைய பாதங்களை தொழுது தமிழ் கூறும் ஜோதிட நல் உலகத்திற்கு இன்றைய ஜோதிட பதிவை சமர்ப்பணம் செய்வதில் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி இதயத்திலிருந்து மகிழ்ச்சி எய்துகிறது. இப்போ பல்வேறு காரணங்களால் திருமணம் தள்ளி போகிறது. வயது, படிப்பு, உழைப்பு, சொந்த காலில் நிற்கணும், ஒரு வீடு வாங்கணும், அல்லது இதை விட உயர்ந்த பதவிக்கு போகணும் என்று பல்வேறு விதமான காரணங்களால் இயற்கை நமக்கு கொடுத்திருக்கிற வரங்களை நாம் கொஞ்சம் கொஞ்சமாக என்னமா மாற்றிக்கிறோங்க, சாபங்களாக மாற்றிக்கிறோம். அதே மாதிரி தான் அரசாங்கம் விவாகரத்து என்கின்ற ஒரு விஷயத்தை நமக்கு கொடுத்துருக்கிறது. வேண்டா வெறுப்பாக வாழ வேண்டாம், மனசு கஷ்டப்பட்டுக்கிட்டு ஒருத்தரோட வாழ வேண்டாம், அல்லது அவர் நோய்வாய்ப்பட்டிருக்கிறார், தீய பழக்க வழக்கங்களில் ஈடுபட்டிருக்கிறார் அப்படிங்கிறதுக்காக அவர்கள் நிம்மதியாக வாழ்வதற்காக அரசாங்கம் சட்டத்திட்டங்களுடன் ஒரு அமைப்புள்ள சமுதாயத்தை உருவாக்குவதற்கு பெரியவர்களெல்லாம் சிந்தித்து சீர்மிகு சிந்தனையாளர்கள் அதை அமைச்சிருக்காங்க. அது சில நேரங்களில் பழுதாகிறது. அதாவது நாம் அதை பயன்படுத்திக்கிற விதம்தான். கத்தி இருக்கிறது எதற்கு பயன்படுத்துகிறோம் என்பதை பொறுத்து தானே இருக்கிறது. ஒரு விளக்கு எரிகிறது, விளக்கில் நீதி நூலையும் படிக்கலாம், நலம் கெட்ட நூலையும் நாம் வாசிக்கலாம். அது அவங்க அவங்களுடைய விருப்பம். இப்போ நிறைய இடங்கள்ல கணவன் மனைவிக்கு இடையில சண்டை வர்றதுக்கு காரணமே சரி சாரி அப்படிங்கிற இந்த ரெண்டு வார்த்தையை அவங்க மறந்துட்டாங்க. அப்போ அதனால என்ன ஆகுறதுன்னு கேட்டிங்கன்னா, நான் பெரியவனா நீ பெரியவனா அப்படின்னு சொல்லிட்டு ஈகோ வந்துடுது. காரணம், ரெண்டு பேரும் சம்பாதிக்கிறோம், ரெண்டு பேரும் இஎம்ஐ கட்டுறோம், நீ ஒரு நாள் கூட்டு நான் ஒரு நாள் கூட்டுறேன், நீ ஒரு நாள் துவைச்சு போட்டு நான் ஒரு நாள் துவைச்சு போடுறேன், இப்படி எளிய வேலைகளுக்கெல்லாம் கூட ஏளனம் செய்து இதயத்தை கிழித்து விடுகிறார்கள்.
இன்பம் என்கின்ற திருமண நந்தவனத்தில் ஈகோ என்கின்ற தீயை வைத்து மகிழ்ச்சி என்கிற அந்த பூக்களை எல்லாம் எரித்து விடுகிறார்கள். ஈகோ வேணும், ஈகோ இல்லாமல் யாரும் இருக்க முடியாது. ஈகோ எங்க தேவை? மனைவியினிடத்தில் தோற்ற கணவன் வாழ்வில் வெற்றி பெறுகிறான். கணவனிடத்தில் தோற்ற மனைவி வாழ்வில் வெற்றி பெறுகிறார். இருவருமே வெற்றியை நோக்கி பயணிக்கிற பொழுது போர்க்களமாகிறது வீடு, ரணவகளமாகிறது இரவு. அப்போ இதை நாம் நன்கு உணர்ந்து கொள்ள வேண்டும். ஒரு ஜாதகம் வந்தது, இது ஆண் ஜாதகமா பெண் ஜாதகமான்னு நீங்கள் விசாரிக்க வேண்டாம். பொதுவாக இருவருக்குமே வாய்ப்பேச்சு பொதுவாக இருப்பதால் இந்த ஜோதிட பேச்சு இருவருக்குமே பொருந்தும். பதினாறு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு பதினொன்று நாற்பது ஏஎம் ஈரோடு மாவட்டத்தில் பிறந்திருக்காங்க. விருச்சிக லக்னம், இரண்டில் குரு, மூன்றில் மாந்தி, ஐந்தில் சனி பகவான் கேது பகவான், கடகத்தில் செவ்வாய் சுக்கிரன், சூரியன் சிம்மத்தில், புதன் ராகு கன்னியில், சந்திரன் துலாத்தில் இருக்கு. சந்திர பகவான் சுவாதி நட்சத்திரத்தில் இருக்காங்க. பதினாறு வருஷம் ஆறு மாதம் ராகு தசை இருப்பு. இப்போ குரு தசையில் சந்திர புத்தி ஓடிட்டு இருக்கு. நவாம்ச லக்னம், மகர லக்னம், லக்னத்தில் புதன், மாந்தி மீனத்தில், ரிஷபத்தில் ராகு, சிம்மத்தில் குரு பகவான், துலாத்தில் செவ்வாயும் சனி பகவான், விருச்சகத்தில் சுக்கிரன் கேது, சூரியனும் சந்திரனும் தனுசுல இருக்காங்க. அப்போ இந்த ஜாதகத்தை பார்க்குறோம். சுக்லபட்ச சதுர்த்தி திதியில பிறந்திருக்காங்க. அப்போ கும்பமும் ரிஷபமும் திதி சூன்ய ராசிகளாக வருகிறது. ஏழாம் வீடு திதி சூனிய வீடாக வந்தாலே அது பிரச்சனைக்குரிய திருமணம், முதல் விதி. ஏழாம் அதிபதி நீசருடன் சேர்ந்தாலும் பிரச்சனைக்குரிய வாழ்வு. செவ்வாய் பகவான் நீசமாகிறார். லக்னாதிபதி நீசமானாலும் குற்றமே. ஆறு ஏழாம் அதிபதிகள் கூடி ஒன்பதில் இருந்து இருவரில் ஒருவர் நீசமாகிறாங்க பாருங்களேன். அப்ப சுகஸ்தானம் பாதிக்கப்படுது. சுகாதிபதியும் பாக்கியாதிபதியும் நாலாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் இருவரில் ஒருவர் சட்டாட்டகமானால், இருவரில் ஒருவர் வக்கரம் பெற்றால் சிக்கல் தான். மேற்கொண்டு விரிவாக தெரிந்து கொள்வதற்கு ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி பாடத்திட்டத்தில் இருக்கு. இப்ப இவங்களுக்கு குருதசை பூராட நட்சத்திரத்தில் இருக்காங்க. சுக்கிரன் சாரம் பெற்று குருதசை நடத்துகிறாரு. புத்திநாதன் சந்திர பகவான் பன்னெண்டில் இருக்காங்க. அப்ப சந்திரனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை மாற்றி பலன் அந்த ராசி கட்டங்களை மாற்றிக்கலாம். அப்ப இரண்டாம் இடத்தில் உள்ள குரு பகவான் பனிரெண்டாம் இடத்தில் இருக்கிற சுக்கிர சம்பந்தப்பட்ட புத்தி நடந்து கொண்டு இருக்கிறது. இதுல ரெண்டாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும், இங்க ரெண்டாம் அதிபதி யாருங்க? குரு பகவான். ஏழாம் அதிபதி யாருங்க? செவ்வாய் பகவான். அப்ப குடும்பாதிபதியும் கலத்தரஸ்கார அந்த அந்த அதிபதியும் சஷ்டாஷ்டமாக இருந்து இருவரில் ஒருவர் நீசமானால் அதுவும் குற்றமே. விரிவாக தெரிந்து கொள்வதற்கு ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி இருக்கு. திதி சூனிய ராசி அதிபதி சனி பகவான் அஞ்சில் இருக்காங்க. நவாம்சத்துல அவங்க சனி பகவான் துலாத்தில் இருப்பதை வாசகர்கள் கவனிக்க வேண்டும். ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி மாணவர்கள் கவனிக்க வேண்டும். அப்போ ரெண்டுல குரு பகவான் இருந்து அவர் சுக்கிரன் சாரம் பெற்று ஏழு பன்னிரெண்டுக்குரியவருடைய சாரம் பெற்று சுக்கிர பகவானும் நீசம் பெற்று, அதாவது நீசருடன் சேர்ந்து கடகத்தில் இருக்காங்க. இந்த சுக்கிர பகவான் கேதுவுடன் சேர்ந்து நவாம்சத்தில் விருச்சிகத்தில் இருப்பது குற்றம். அப்போ அவங்களுக்கு என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, வார்த்தைகளால் தன்னுடைய வாழ்க்கையை அவங்களே என்ன பண்ணிக்குவாங்க, சில சிக்கலான அமைப்புக்குள்ளே கொண்டு போய் விட்டுருவாங்க. ரெண்டாவது, குரு பகவானுக்கு நாலாம் இடத்துல சனி பகவான் இருந்தால், சனி பகவான் கேதுவுடன் இருந்தால், பாவருடன் கூடியிருந்தால் அதுவும் குற்றம்தான். குழந்தை பிறந்த பின்னாடி அவங்களுக்குள்ள மனஸ்தாபம் வந்து சிக்கலாயிருவாங்க. அது காரணம் முழுக்க முழுக்க வாதம் தான். வாதத்துக்கு மருந்து இருக்கு, விவாதத்துக்கு மருந்து இல்லை. எனவே இவர்கள் குடும்பம் செழிப்பதற்கு விவாதத்தை விலக்கி வைத்து விட வேண்டும், வாதத்தை தள்ளி வைத்து விட வேண்டும். எளிய பரிகாரம் சரி சாரி. இவர்கள் வாழ்நாள் முழுவதும் இப்படிதான் இருக்கணும். குரு பகவான் ரெண்டில் இருக்கிறார். குரு பகவான் முடிஞ்சு அடுத்த வார திசையும் பாருங்க, அதுவும் பிரச்சனைக்குரிய திசை. எனவே பிரச்சனைகளே கடிகார முட்களாக இவருடைய வாழ்க்கை முழுவதும் சுற்றி கொண்டு இருக்கிறது. எனவே மிகுந்த பொறுமையுடன் கவனமாக இருக்கணும். லக்னாதிபதி நீசமாக போ போனாலே ரொம்ப கவனமாக இருக்கணும். எடுத்ததுக்கெல்லாம் குறை நம்ம மீது வந்திருக்கும். செய்யாத தவறுக்கெல்லாம் அவமான மாலைகள் நமக்கு காத்திருக்கிறது என்பதை லக்னாதிபதி நீசமானவர்கள் கவனிக்க வேண்டும். லக்னாதிபதி அசுபராக வந்து நீசம் பெற்று சுபருடன் கூடினால் அதுவும் குற்றம்தான். சனி பகவானுக்கு அஞ்சில் இருக்காரு பாருங்க, செவ்வாயும் சுக்கிரனும், அப்போ அதுவும் குற்றம்தான். அப்போ ஒரு வாழ்நாள் முழுவதும் மிகுந்த பொறுமையை கடைபிடிக்க வேண்டிய ஜாதகம் இது. இதுக்கு ஒரு பாடல் வேண்டுமல்லவா? நவீன ஜோதிட சிந்தாமணி தொண்ணூத்தி ஒன்பதாவது பாடல். ஈதப்பா லக்னத்தாரில் இன்பசெய் வெல்லா வெள்ளி மிக்க, ஈதப்பா லக்னத்துக்காரில் இன்பசெய் வெள் வெள்ளி மிக்க, தீதப்பா மனைவி என்றும் தீயென சுடுவாள் பொல்லா வாதப்பா மந்தன் செவ்வாய் வாழ்ந்திடவே வெள்ளியோடே ஓதப்பா பழனி மீ உற்று நல் ஏலோன் தன்னை. ஈதப்பா லக்னத்துக்காரில் இன்பசெய் வெள்ள வெள்ளி இருக்கணுங்கிறாங்க. ஆறாம் இடத்துல செவ்வாய் பகவானும் வெள்ளியும் சுக்கிரனும் சேர்ந்திருந்தால் தீதப்பா மனைவி என்றும் தீயென சுடுவாள். அப்ப மனைவினா இந்த ஜாதகம் ஆண் ஜாதகமாக இருந்தால் ஆண் அது மாதிரி வார்த்தை பேசுவாங்க, தீவாரி வார்த்தை பேசுவாங்க. பெண்ணாக இருந்தால் பெண் அது மாதிரி பேசுவாங்க. இப்போ இந்த ஜாதகத்துல ஆறுல செவ்வாயும் சுக்கிர பகவானும் இல்லை, ஆனால் பாடல் பொருந்தி வருது. எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆறாம் அதிபதியான செவ்வாயுடன் சுக்கிர பகவான் சேர்றாங்க, ஏழாம் அதிபதி. பாருங்க, ஆறு ஏழும் சேர்வதே குற்றம். அப்போ வார்த்தைகள் கடினமாக இருக்கும், தடித்து போயிரும், வெடித்து போயிரும். படித்து படித்து சொன்னாலும் கூட படித்து படித்து சொன்னாலும் கூட அவர்களுக்கு ஏற்றுக்கொள்வதற்கு வாய்ப்பு இருக்காது. ஏனென்றால் ஜாதகத்தில் ஐந்தாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி வலுவில்லாமல் போயிடுச்சுனாவே அவர்களுக்கு ஒரு பெரிய விஷயம் சொல்றதுக்கு வாய்ப்பு இல்லை. இங்க ஐந்தாம் அதிபதி யாருங்க? குரு பகவான். அவரு நவாம்சத்துல சிம்மத்தோட வீட்டில் இருப்பதை வாசகர்கள் கவனிக்க வேண்டும். ஒன்பதாம் அதிபதியான சந்திரன் லக்னத்துக்கு பன்னெண்டுல மறையிறாங்க, நவாம்ச லக்னத்துக்கு பன்னெண்டுல மறையிறாங்க. அங்க சூரியனுடன் கூடியிருப்பதை ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி மாணவர்கள் கவனிக்க வேண்டும். அப்போ பாடல் எப்படி பொருந்தி வருது பாருங்க. ஈதப்பா லக்னத்தாரில் இன்பசெய் வெள்ளி மிக்க தீதப்பா மனைவி என்றும் தீயன சுடுவாள் பொல்லா வாதப்பா. வாதம் மிகவும் பண்ணுவாங்க. மந்தன் செவ்வாய். அப்ப சனி பகவானும் செவ்வாயும் சுக்கிரனோட சேர்ந்து ஆறில் இருந்தால் அதுவும் கெடுதலான பலன். அப்போ இந்த ஜாதகருக்கு சுக்கிர பகவானும் செவ்வாய் பகவானும் யாரு சாரம் என்பதை கவனித்து பார்த்தா இந்த பாடல் இன்னமும் பொருந்தி வரும். இன்னொரு மிக முக்கியமான ஒரு குறிப்பு, நவாம்சத்துல சுக்கிரனும் செவ்வாயும் பரிவர்த்தனை, சுக்கிரன் சனி பகவானுடன் சேர்ந்துருவார். அப்போ ஒருவர் ஜாதகத்தில் சுருதிகள் சொல்லியுள்ளபடி ஜாதக கட்டங்கள் அமைந்து தசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்து கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால் சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும் என்ற என்னுடைய குருநாதர் வாக்குக்கு மேலும் ஒரு மணிமகுடமாக இந்த ஜாதகம் இருக்கிறது. அப்ப இந்த ஜாதகத்தை பார்க்கறப்பவே, திருமண பொருத்தம் பார்க்கறப்பவே சொல்லிடணும். என்ன சொல்லணும்? மௌனமாக இருந்தால் வாழ்வு மலரும், பட்டு பட்டென்று பேசினால் வாழ்வு டப்பு டப்புன்னு துப்பாக்கியில சொல்றாங்க இல்லைங்களா, வெடிச்சுக்கிட்டே இருக்கும். துன்ப வெடிகளை தன்னுடைய துயர வார்த்தைகளால் இவர்கள் பற்ற வைத்து விடுவார்கள். துன்ப வெடிகளை தன்னுடைய துயர வார்த்தைகளால் பற்ற வைத்து விடுவார்கள். பிறகு எந்த கண்ணீராலும் அந்த துன்பத்தை அணைக்க இயலாது, அணைக்க கரம் கிடைக்காது என்று சொல்லி இவர்களுக்கு முன்னாடியே சொல்லிடணும். வந்தபின் சொல்வதும் ஜோதிடம், வருவதற்கு முன் சொல்வதும் ஜோதிடம். வருவதற்கு முன் சொல்வதற்கு பாடல்கள் இருக்கிறது, விதிகள் இருக்கிறது, சுருதிகள் இருக்கிறது. ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி நான்கு தூண்களில் நிறுவப்பட்டிருக்கிறது. ஒரு தூண் விதி, இன்னொரு தூண் சுருதி, இன்னொரு தூண் விதி விளக்கம், இன்னொரு தூண் சுருதி விளக்கம். எனக்கு விதிகளை ஒரு குருமார் சொல்லித்தராங்க, சுருதிகளை ஒருத்தர் சொல்லித்தராங்க. இருவரும் குருவாய் வாய்த்தது குகனருளே. மேலும் ஒருத்தருடைய உழைப்பு தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும். நீங்கள் சிந்துகிற ஒவ்வொரு வேர்வையும் வெற்றிக்கு வேர்வைக்கும். எனவே பாடல்கள் படி பயணிப்போம், விதிகளின் படி பயணிப்போம், உண்மையை நெருங்குவோம் என்று சொல்லி பாரம்பரிய ஜோதிடம் என்றுமே ஜொலிக்கும், எங்கள் குருநாதர் வாக்குகள் என்றுமே பலிக்கும் என்று சொல்லி இன்றைய ஜோதிட பதிவை என்னுடைய ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமி மாணவர்களுடைய திருக்கரங்களிலும் என்னுடைய குருநாதர் திருவடிகளிலும் சமர்ப்பணம் செய்கிறேன். நன்றி.